அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில புதிய தலைப்பா தேவை சமுதாய ஒற்றுமை. இன்ஷா அல்லாஹ் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நெருக்கடியான வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நமக்கு வந்துட்டு இந்த சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான பல நடவடிக்கைகள் வந்து இப்போ வந்து மத்தியில் ஆளும் கட்சிகளால நமக்கு பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா, அதை எதிர்த்து சொல்ற அளவுக்கு உள்ள மெஜாரிட்டியான மெம்பர்கள் நம்மகிட்ட இல்லை. நமக்கு சப்போர்ட்டாக பேசுறவங்க குறைச்சலா இருக்காங்க. இருந்து கூட வந்துக்கிட்டு என்னன்னாக்கா, ஓரளவுக்கு வந்து சமாளிச்சு பேசுனா கூட எந்த அளவுக்கு நம்மளை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா, ஓட்டு லிஸ்ட்லேருந்து எடுக்கிற அளவுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்குற வந்து எவிடன்ஸ்லாம் வந்து நம்மளால எல்லாராலையும் கொடுக்க முடியாது. நமக்கு இருக்கிறது ஆதாரம் மட்டும்தான். அந்த நிலையில நம்ம இருக்கும்போது வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கனாக்கா, அது மட்டும் பத்தாது, உங்களுடைய பல டாக்குமெண்ட்ஸ் தான் தேவைன்னு சொல்லி கேட்கும்போது எல்லாத்தையுமே அது இருக்காது. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு பலமான பொருள் கொடுக்கறதுக்குள்ள சக்தி நம்மகிட்ட இல்லை. இருக்கவங்க வந்து எல்லாமே வந்துட்டு நமக்கு அரசு அதிகாரிகளா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும்னாக்க நமக்கு எதிரான நடவடிக்கைகள் தான் இருக்காங்களே ஒழிய நமக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டான ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ அதெல்லாம் மாத்தணும்னு சொன்னா நம்மகிட்ட இருக்க வந்து நம்ம வந்து ஒற்றுமையான முறையில வந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னாக்கா, எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்ம வந்து இப்ப தமிழகத்தையே நீங்க எடுத்தீங்கன்னா கூட இப்ப வந்து ஆரம்பத்துல வந்து யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும்தான் இருந்துச்சு தமிழகத்துல. அது வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு இருந்தா கூட வந்துட்டு அது வந்து கவர்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிலாம் வந்து நமக்கு எதுவுமே வாங்கி கொடுக்குற அளவுல இல்லை அவங்க. அப்ப எல்லாம் வந்து அவங்க சாஃப்டான ஒரு முறையத்தை அவங்க கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, இப்ப அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில வந்துட்டு நிறைய வந்து போராட்டங்களை நடத்துற அளவுக்கு வந்து இப்ப நிறைய இயக்கங்கள் உருவாயிடுச்சு. நிறைய இயக்கங்கள் உருவாயிடுறது கூட எப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல ஒண்ணு வலுவா வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அடுத்து ஒண்ணு வந்து அதுல இருந்து பிரிஞ்சு ஒண்ணு போகுது, அடுத்து ஒண்ணு பிரிஞ்சு போகுது, இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு பல பிரிவுகள் ஏற்பட்டு போச்சு. இப்ப பல பிரிவுகள் ஏற்பட்டதுனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, நம்ம என்னதான் வந்துட்டு ஒற்றுமையா நம்ம வந்துட்டு ஓட்டு போடணும்னு போனா கூட அந்த பல பிரிவுகளா ஓட்டுகள் பிரிய ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஓட்டுகள் பிரியும் போது என்னன்னு சொன்னாக்கா, நம்ம பழைய நிலைக்கு தான் போய் சேர்றோம். அதாவது இப்ப வந்து நம்மளை எதிர்த்து ஒருத்தர் நிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு வந்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு வலுவான ஒரு முழுமையான நம்ம ஓட்டை காமிக்க முடியல. ஏன்னு கேட்டா நமக்குள்ள உள்ள போட்டி பொறாமைகள் வந்துருச்சு. அதனுடைய பலன் என்ன ஆகி போச்சுனாக்கா, இயக்கங்கள் வந்து தன்னை வளர்த்துக்கிறதே இருக்க ஒழிய நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லி அந்த மாதிரி பாக்குற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு. அங்க வந்துகிட்டு அல்லாவுடைய கலாம மறந்துடுறாங்க. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி கொடுத்த வழிமுறையில வந்துட்டு இந்த ஒற்றுமையை வந்து அவங்க இது பண்ணிடுறாங்க. இப்ப பாருங்க, பீகார் அந்த அண்டை மாநிலமான பீகார்ல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஒவைசிங்கிற ஒரு முஸ்லீம் தலைவராக இருக்கிறாங்க. அவர் வந்துகிட்டு வந்து மற்ற எந்த மதவாத கட்சிக்கு எதிராக இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அதுக்கு எதிரான மற்ற பெரிய கட்சிகளோட கூட்டு சேராம அவர் தனிப்பட்டவர் நின்றதுனால என்ன ஆகி போச்சுன்னா, 30க்கும் மேற்பட்ட மதவாத கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கு காரணமாயிட்டார் அவர். ஏன்னா அவர் ஓட்டை பிரிச்சதுனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்திலே வந்துட்டு மதவாத கட்சிகள் வந்துருச்சு. ஒரு 30 எம்பிக்களை வந்து வர்ற அளவுக்கு காரணமாகி போயிட்டார் அவர். அவர் வந்து ஒண்ணுமே இல்லை. அவர் வந்துட்டு அப்ப வந்துட்டு மதவாதத்துக்கு எதிரான கட்சிகளோட அவர் வந்து கூட்டணி அமைச்சிருந்தாருனாக்கா, கூட்டணிக்கு அவர் சேர்ந்திருந்தாருனாக்கா வந்து இந்த தவறு நடந்திருக்காது. அப்ப இதுல இருந்தே நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, அவர் வந்துட்டு பண்ண தவறு வந்து நமக்கு பாடமா எடுத்துக்கணும். அது பாருங்க, குர்ஆன் வசனம் வருது எந்த அளவுக்குன்னா 3வது அத்தியாயம் 103வது வசனத்துல ஒற்றுமை என்னும் கயிற்றை வற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரித்து விடாதீர்கள்னு சொல்லி தெளிவா வருது. அப்ப வந்துட்டு அந்த தெளிவா வந்து கூட ஒற்றுமைங்கிறது எதுக்குன்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. ஒற்றுமை எதுல ஒற்றுமையை காமிக்கணும், எங்கெங்க காமிக்கணும், நம்ம எப்படி ஒற்றுமையா இருக்கணும், நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஒற்றுமைக்கு நம்ம என்ன செய்யணும், அதுக்குள்ள முயற்சிகள் நம்ம என்ன செய்யணும். இப்ப அதாவது குறைஞ்சபட்சமாவது இந்த மாதிரி வந்து பொதுநலன் கருதியாவது வந்துக்கிட்டு சேர வேண்டிய இடத்தையாவது நம்ம சேரணும். இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம்னு நடத்தினா கூட அவங்க இயக்கத்து பேரை வச்சு நடத்துறாங்க. அதுக்குள்ள கூட்டம் அந்த மெம்பருங்க அந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் வர்றாங்க ஒழிய தனித்தனியா கூட்டம் பிரிஞ்சிருது. மற்ற இயக்கத்துக்காரங்க யாரும் வர்றதில்லை, அப்படி அவங்களும் ஒன்று சேர்க்கறதும் இல்லை. இப்ப என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, என் இயக்கத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு பாரு, உன் இயக்கத்துல எவ்வளவு கூட்டம் வந்துச்சு பாருங்கிற மாதிரி வந்து அவங்க பேசுறதுக்கு தான் வந்து பயன்படுத்த ஒழிய இந்த கூட்டத்தினால வந்துட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்கா? அப்ப என்ன செய்யணும்னா, நம்ம வந்து இப்ப அடுத்து வர வர எலெக்ஷன் வந்து வருது, ஒரு முக்கியமான ஏதாவது இருந்துச்சுனாக்க நம்ம எதிர்த்து குரல் கொடுக்குற அளவுக்காவது வலுவா இருக்கணும். அது வலு இருக்கணும்னு சொன்னா நம்ம ஒற்றுமையா செயல்பட்டா தான் நடக்குது. ஒற்றுமையா செயல்பட்டோம்னு சொன்னா நம்ம தமிழகத்துல வந்து இப்ப ஒரு கட்சிக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னாக்கா நம்ம அனைத்து பேரும் வந்து அனைத்து கட்சிக்கு இயக்கத்துக்காரங்களும் ஒண்ணு கூடி ஒரு முடிவெடுத்து அவங்க வந்து முடிவெடுத்து அவங்க கேட்கும்போது வந்து மொத்தமா வந்துட்டு அவங்க கேட்கலாம், அந்த சமுதாயத்தை இவ்வளவு பேர் இருக்கிறோம், எங்களுக்கு வந்துட்டு நீங்க இத்தனை சீட்டு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி உரிமையா கேட்கலாம். எல்லாம் ஒன்று கூடி கேட்கணும். ஒன்றுபடாம வந்துட்டு என்ன பண்றோம்னாக்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்துட்டோம்னா வாங்கிக்கிட்டு என்ன பண்ணிடுறோம்னாக்க அதுக்கு கூட வந்துட்டு ஒரு நியாயமான முறையில் செலவு பண்றதுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி நியாயமான முறையில் செலவு பண்றது கூட இல்லாம என்ன ஆகி போகுதுன்னு சொன்னாக்க இருக்கிறதை இழந்துடுறாங்க. அவங்களால வந்துட்டு ஒன்று விட்டு பண்ண முடியல. நம்ம மக்களே வந்து எதுக்கு எதிராக வந்து வேலை செய்யற அளவுக்குலாம் போயிருது. ஏன்னா அதாவது வந்துட்டு ஒன்றுபட்டு இருந்தாதே நமக்கு கிடைக்குமே ஒழிய ஒன்றுபட்டு இருந்தா எல்லாருமே சேர்ந்து வந்து உழைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு வந்து ஒரு ஒரு கணிசமான வந்து ஒரு சீட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கிடைக்கும் போது நம்ம உரிமைகளை வந்து பேசுறதுக்கு வழி இருக்குது. அதை விட்டு போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னாக்கா நமக்குள்ளேயே அடிச்சுக்கிறோம், போய்க்கிறோம், வந்துக்கிறோம். பொதுவா வந்துட்டு பாருங்க, ஒற்றுமைக்கு வந்துட்டு எவ்வளவோ நம்ம ஆரம்பத்துல சிறு வயசுல நம்ம படிச்சிருக்கோம். 3ஆம் கிளாஸ்லயும் 5ஆம் கிளாஸ்க்குள்ள நம்ம படிச்சிருப்போம். எப்படி சொன்னோமா, ஒரு பெரியவர் வந்து அவர் 4 மகன்களை கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய கட்டை கொடுத்து இதை உடைக்க சொல்லுவாரு. ஒவ்வொருத்தரும் உடைக்க முடியாதுன்னு சொல்லி போயிடுவாங்க. அப்ப கட்டை பிரிச்சு தனித்தனியா கொடுப்பாரு. நம்ம உடைப்பாங்க. உடைக்கும் போது என்னன்னு சொன்னாக்க, இது வந்துட்டுனாக்க உடைக்க கூடாதுங்கிறது ஒற்றுமையா இருக்கும்போது உடைக்க முடியல இல்ல. அப்போ தனியா இருந்தாலும் நல்லா உடைக்க முடியுதுன்னாக்க இப்ப எப்படி ஆகி போச்சு? இதுல கருத்து என்னன்னு சொன்னாக்க, நம்ம தனியா இருந்தாக்க நம்மளை வந்து யாருமே ஈஸியா வந்து உடைச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு கூட்டமைப்பா இருந்தாலும் நமக்கு ஒரு தனி பலம் வந்துடும். அந்த கூட்டத்துக்கு அதை உதாரணத்துக்காகத்தே அதை காமிக்கப்படுது. இப்ப கூட பாருங்க, சமீபத்துல இந்த கின்னஸ் ரெக்கார்டுக்காக வேண்டி ஒரு பெண்மணி என்ன பண்றா, ஒரு பெரிய லாரியை வந்து முடி அந்த அதோடைய சடையை வச்சு கயிறை கட்டி இழுத்து சாதனை படைக்கிறான். ஒரு தனி முடியை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா? 12 டன் உள்ள ஒரு வாகனத்தை வந்து இழுத்து சாதனை பிடிச்சு காமிக்கிறாங்க. நீங்க பாருங்க, அது அந்த அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்குது. அப்ப வந்து ஒற்றுமையா இருந்தா தான் நடக்கும். அது நீங்க தனிப்பட்ட முடியை வச்சுட்டு ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு ஒரு கிலோ பிடிக்க முடியும், தூக்க முடியுமா? அப்ப இது நம்ம என்ன யோசிக்கணும். அப்ப வந்து ஒற்றுமைங்கிறது வந்துக்கிட்டு அல்லாவுடைய தூதர் வந்து காமிச்ச மாதிரி நம்ம செய்யணும். அதை நம்ம வந்து அதை நடைமுறைப்படுத்தணும். அது நம்ம நடைமுறைப்படுத்துறது இல்லை. அப்ப என்னன்னாக்கா அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வந்து நமக்கு வசுவாசம் என்ன ஆகி போகுதுன்னு சொன்னாக்க, நம்மளுடைய இயக்கம் தான் பெருசு, நம்ம தான் வந்து பெரிய கூட்டத்தை காமிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். உண்மையிலேயே வந்து இயக்கங்கள் வந்து தனித்தனியா வந்து அவங்க வந்து பணிகள் செய்யும் போது வந்து ஒரு அற்புதமான பணிகள்லாம் செய்யறாங்க. ரத்த தானம் கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற பொதுநல இறங்கி செய்யறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களையும் வந்துட்டு வந்து ரொம்ப ஆர்வமா செய்யறாங்க. தனிப்பட்ட முறையில வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸ் வந்து பாருங்க, ஒரு சில இயக்கங்கள் எல்லாம் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள்லாம் வந்து ஆகி போச்சு. அடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து ஆர்வமா செய்யறாங்க. ஏதாவது ஒரு விபத்து நடந்துச்சுனாக்கா ஓடி போய் வந்து உதவுறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து மவுத்தாகி போச்சு, அது கேட்கறதுக்கு இது இல்லாம இருக்குன்னு சொன்னாக்கா அவங்க சொந்த செலவுல சொந்த இயக்கத்தை சார்பாக போய் செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் வந்து நல்ல பணிகள் தான். எல்லாம் செஞ்சு என்ன, நம்ம வந்துகிட்டு சமுதாயத்துல ஒற்றுமையா இருந்து செய்யணும். அது ஒற்றுமையை கொண்டு வரலன்னு சொன்னா நம்ம எல்லாமே செஞ்சு வேஸ்ட்டு தானே. அது நன்மை எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? ஒற்றுமையில தான் இருக்குது. நம்ம ஒற்றுமையை வந்துட்டு நம்ம வலியுறுத்தி நம்ம அதை வந்துட்டு எல்லாரையும் ஒன்றுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். தேர்தலையாவது நம்ம வந்துகிட்டு நம்மளுடைய பலத்தை காமிக்கிறதுக்கு நம்ம செஞ்சாகணும். ஒரு சாதாரண ஒரு சின்ன சின்ன ஒரு இயக்கங்கள்லாம் வந்துட்டு ஏன்னா அவங்களுடைய சமுதாயத்தை காமிச்சு வந்துட்டு எப்படி வந்து உரிமையா கேட்கறாங்க, எத்தனையோ பெர்சன்டேஜ் வந்துட்டு சொல்லி எங்களுக்கு இது இத்தனை பேர் இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து கேட்கிற அளவுலோட நம்ம இல்லை. இது வந்து எந்த விதத்துல நமக்கு சரியா வரும் பாருங்க நீங்க. அதனால வந்து அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில நம்ம வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்க ஒற்றுமைக்குள்ள முயற்சி நம்ம படணும். ஒற்றுமை இல்லைன்னு சொன்னாக்க நமக்கு வந்து என்னதான் நம்ம இது பண்ணாலும் சரி அது வேஸ்ட் தான். அது வந்துட்டு நம்மளை வந்துட்டு பயன்படுத்துவாங்களே ஒழிய மற்ற இயக்கங்கள் கட்சிக்காரங்க நம்மளுக்கு வந்துட்டு நமக்கு எந்த பிரயோஜனமும் படாது. அது அதனால வந்துட்டு நம்ம முழு முயற்சியா நம்ம வந்துட்டு இது பண்ணணும். ஒற்றுமைக்குள்ள வழியை நம்ம ஏற்படுத்தணும். அல்லாஹ் தாலா அதுக்கு நம்ம கிருபை செய்யணும். இதுவரை நீங்க கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.